அனைவருக்கும் வணக்கம். திருவள்ளுவரை சந்திப்போம், திருக்குறளை பற்றி சிந்திப்போம் என்ற கருத்தாக்கத்தில் நாம் தொடர்ந்து திருக்குறளை பற்றி சிந்தித்து வருகிறோம். வணக்கம் வள்ளுவரே, வணக்கம். தங்களுக்கு என்ன வேண்டும்? அன்பில்லாதவருக்கு யார் தண்டனை கொடுப்பார்? அன்பில்லாத வாழ்பவர்களுக்கு யார் தண்டனை கொடுப்பார்? மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். என்பிலாதனை வெயில் போல காயுமே அன்பிலாதனை அறம். அறக்கடவுளே அன்பில்லாதவர்களை தண்டிப்பார் என்று குறிப்பிடுகிறார். அதாவது எறும்பு இல்லாத வெறும் உடலை மட்டுமே கொண்ட வாழும் புழுவை வெயில் வாட்டி வதைப்பது போன்று அன்பில்லாத உயிரை அறம் என்ற நிலையில் அந்த அறக்கடவுளாக இருக்கின்றவர்கள் வாழ்த்துவர். அதாவது அவருடைய மனசாட்சியே வந்து அவரை கொண்டு, அறம் என்பது உள்ளே இருப்பது, மனமே வந்து அவரை துன்புறுத்தி கொண்டே இருக்கும். அதனால் அன்பு செலுத்தி வாழ்வதே வாழ்க்கையில் இன்பமாக அமையும். அதனால் மனசாட்சியை கொன்றுவிடும் என்று குறிப்பிடுகிறார். மீண்டும் சந்திப்போம், நல்லவற்றை சிந்திப்போம். பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நன்றி, வணக்கம்.